ஜூலை பதிமூன்று ஆனி முப்பது. பேரறிவு. அண்ணலே, உன்னை நான் அறியும் பொழுது அனைத்தையும் அறிந்தவன் ஆகிறேன். பெரிய பொருளை அறிந்தவனுக்கு ஆவலில்லை, அச்சமில்லை, ஏமாற்றம் இல்லை, பதைபதைப்பில்லை. எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவன் அமைதியே வடிவெடுத்தவன் ஆகிறான். எதுவும் அவனை துன்புறுத்தாது. மனிதன் மடியும் போது உடைவது ஓடு. எஞ்சியுள்ள பேரறிவு பொருளே அம்மனிதனது நிஜ சொரூபம். பேரறிஞனை யாரும் துன்புறுத்த முடியாது. ஏனென்றால் நிறை பொருளோடு அவன் ஒன்றித்து விட்டான். அறிவோடு அறியாமையற்று அறிவினூடே குறியில் அறிவு வந்து கூடுநாள் என்னாளோ. Thayumanavar.